nagapattinam புதிய பேருந்து நிலையம் அருகே அவுரித்திடலில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக அரசின் நாடு போற்றும் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நகர கழக இளைஞரணி சார்பில் நடைபெற்றது. நகர கழக இளைஞரணி அமைப்பாளர் சத்தியன் தலைமையிலும் மாவட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திக் முன்னிலையிலும் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தமிழக மீன்வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் கௌதமன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை திட்டங்களை பிற மாநிலங்களில் மட்டுமின்றி பிற நாடுகளும் பின்பற்றி வருகின்றனர். மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டம், இலவச பேருந்து பயண திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை கண்டும் உலக நாடுகளும் வியந்து வருவதாக பேசினார். இந்நிகழ்வில் நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதன் அடிப்படையில் நடைபெறுகிற இந்த சிறப்பான கூட்டம் கழக தலைவர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்த தலைவர், முன்னாள் முதல்வர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் திட்டத்தில் ஏதாவது ஒரு திட்டத்தை கண்டிப்பாக அவர்கள் அடைந்திருப்பார்கள். அந்த பலனை அவர்கள் அடைந்திருப்பார்கள். அது மகளிர் உரி- அவர்களுக்கு பயிற்சி அளித்து அந்த பயிற்சியின் மூலம் நாம் ஒவ்வொரு குடும்பத்தையும் உறுப்பினராக்க முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சியை நாம் முழுமை பெற வேண்டும். தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிற நாகை மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் பி என் கார்த்திக், தமிழ்நாட்டு மக்களின் தாயுமானவராக திகழ்ந்து கொண்டிருக்கிற தன்னகரில்லா தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின்
என்ன சொன்னாலும் அதையும் ஒரு செ- செஞ்சு கொடுக்க முடியாதுன்னா இந்த லோக்கலில் உள்ள அந்த நகராட்சி சில பிரச்சனைகள் தான் இருக்கும்.